மக்களுக்கான பிரதிநிதிங்கிறதெல்லாம் இல்லை. இப்போ இதில் மக்களுக்கான பிரதிநிதி யார்?
ம்.
டிஆர் பாலு மக்களுக்கான பிரதிநிதியா? ஜெகத் ரட்சகன் மக்களுக்கான பிரதிநிதியா? ஏசி சண்முகம் மக்களுக்கான பிரதிநிதியா? இப்படி எடுத்துங்க. நீங்கள் ஒரு லிஸ்ட் எடுத்தீங்கன்னா 40 தொகுதிகளிலுமே 20 பேருக்கும் மக்களுக்கு தொடர்பே இல்லை. இப்போ 1,00,000 பேர் வாக்காளர் இல்லைன்னா முழு பொறுப்பு தேர்தல் ஆணையம் தான்.
ம்.
தேர்தல் ஆணையம் இதில் கவனம் செலுத்தலை. தேர்தல் ஆணையம் தாசில்தாரை வேலை வாங்கலை.
ம்.
தேர்தல் ஆணையம் ஆர்டிஓ வேலை வாங்கலை, டிஆர்ஓ வேலை வாங்கலை, கலெக்டர் வேலை வாங்கலை. விருதுநகரில் மாணிக் தாகூர் அவர் டெல்லியில் வீடு குடியிருக்கு, டெல்லியில் தான் குடியிருக்கார். நிற்கிறது எங்கே? விருதுநகரில். விருதுநகருக்கு அவருக்கு என்ன சம்பந்தம்? காங்கிரஸில் சீட்டு கொடுக்குறாங்க, நிற்கிறார். குழந்தை குட்டி பொண்டாட்டி குட்டியில் படிக்கிறது இருக்கிறது வேலை பார்க்கறது எங்கே?
டெல்லி.
டெல்லியில். இதில் டூர் வர்ற மாதிரி தொகுதிக்கு வருவார். அப்போ எப்படி மக்கள் ஓட்டு போடுவான்? போன முறை அவருக்கு 43% தான் ஓட்டே அவருக்கு. விஜயை தொடர்ந்து அவர் கட்சி ஆரம்பிக்க போகிறத சொல்லிட்டு இருக்கார். ரத்னம் படம் வந்து ரெட் ஜெயிண்ட்டு பல தியேட்டரில் செண்பகமூர்த்தி போட மறுத்துட்டார்.
சரி.
இப்போ அதனால் என்னை அரசியலுக்கு தள்ளி விடுறீங்க, என்னை அரசியலுக்கு நான் நேற்று பேட்டி இப்போ அதான், நீங்கள் செய்கிற வேலையை ஒழுங்காக செஞ்சால் நான் அரசியல் வர வேண்டியதில்லை.
ம். தள்ளி விடுறீங்க. ம்.
நீங்கள் வேலை செய்யாதனால நான் அரசியலுக்கு வர போகிறேன்.
அவர் படத்தை ரிலீஸ் பண்ணலன்றதுக்காகவா?
அதுதான் வேறு அரசியல், வேறு என்ன?
ம்.
விஜய் இதுக்கு வந்தார், அதுதானே பிரச்சனை. நீங்கள் 1,00,000 ஓட்டு இல்லை என்பது உண்மைதான். ஏன்னா நிறைய வாக்காளர்கள் விடுபட்டு போயிருக்கு. தேர்தல் ஆணைய அதிகாரிகள் பல இடங்களில் பல பேர் மாறி போயிருக்கு, விடுபட்டுருக்கு. இதெல்லாமே இவர்கள் வெற்றி பெறுவதற்கு முன்பு நடந்த விஷயம். வெற்றியோ தோல்வியோ வெற்றியை பெறட்டும். ஆனால் தேர்தல் ஆணையத்தின் மீது குற்றச்சாட்டு சொல்லுவது நீங்கள் அது நியாயமான விஷயம்தான். ஏன்னா தேர்தல் ஆணையம்.
retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழ்நாட்டில் நேற்று 40 தொகுதிகளுக்கும் 39 தொகுதிகளுக்குமான வாக்குப்பதிவு முடிஞ்சிருச்சு. புதுச்சேரி உட்பட 40 தொகுதிகளையும் வாக்குப்பதிவு முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஓட்டு பதிவு அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு 69% ஆகியிருக்கு அப்படின்றது இப்போதைய செய்தி. ஏன்னா நேற்று 72ன்னு சொன்னாங்க, ஆனால் இப்போ வந்து 69% தான் ஓட்டு சதவீதம் வந்திருக்கு இறுதியாக அப்படின்ற மாதிரியான செய்திகள் வந்து தேர்தல் ஆணையம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. 69%ன்றது எந்த மாதிரியான விஷயம் சார்? இது எப்பவும் நடக்கிறது தானே. ஏன்னா 70, 71, 72 இந்த மாதிரி தான் இருக்கும். தருமபுரியில் தான் இருக்கிறதுலே ரொம்ப அதிகமான வாக்குப்பதிவு நடந்திருக்கு. பல இடங்களில் வாக்கே பதிவு பண்ணலை. தென் சென்னையில் ரொம்ப கம்மி அப்படின்ற மாதிரியான செய்திகளும். இந்த வாக்குப்பதிவை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, சென்னையை பொறுத்த வரைக்கும் 53, 56, இப்படி 59, வட சென்னையில் கொஞ்சம் அதிகமாக வந்துருக்கு. சென்னை வாசிகள் வெள்ளிக்கிழமை, வெள்ளி சனி ஞாயிறு. அப்போ அவர்கள் அந்த வாக்களிப்பதை அவர்கள் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை.
ஊருக்கு போயிட்டாங்க.
ஆமாம்.
ம்.
ரெண்டாவது, தேர்தல் ஆணையமே ஒரு தவறான முன்னுதாரணம். எப்படின்னா, வெள்ளிக்கிழமைக்கு தேர்தல் வச்சா சனி ஞாயிறு அப்போ வெளியூர் வாசி இந்த வெயில் காலத்தில் குடும்பத்தோடு வெளியூர் போகத்தான் விரும்புவாங்க.
லீவு.
அப்போ அதை வந்து தேர்தல் ஆணையம் யோசனை செய்யலை.
ம்.
ஐயா, நீங்கள் அதிகாரிகளை பொறுத்தவரை அதிகாரிகளுக்கும் கீழ்மட்ட மக்களுக்கு தொடர்பே இல்லைன்னு நான் பலமுறை சொல்லிட்டு வர்றேன்.
ம்.
இதுதான் உதாரணம். கீழ்மட்ட மக்கள் நீங்கள் வெள்ளி சனி ஞாயிறு இதை எப்படி எடுத்துக்குவான்னு கேட்டிங்கன்னா, இங்கே சென்னையில் குடியிருக்கக்கூடிய அந்த வாக்காளர்கள் இந்த 3 நாளாக சொந்த ஊருக்கு போகிறதுக்காக குடும்பத்தோடு நீங்கள் போகிறதுக்கு எடுத்துக்கோ. ஏன்னா தாம்பரம் தாண்டி செக் போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பயங்கர டிராஃபிக் ஜாம்.
ம்.
அப்போ எல்லாம் ஊருக்கு கிளம்பி போகிறான் சென்னை.
அதாவது சென்னையில் ஓட்டு இருக்கிறவங்களும் ஊருக்கு போகிறாங்க.
ஆமாம், அதுதான் ஓட்டு போடாங்கல்ல.
ம்.
நீங்கள் சென்னையில் மத்திய சென்னை, தென் சென்னை, வட சென்னை எல்லாமே 53 56 தான். நீங்கள் 53னா பாதி பேர் ஓட்டே போடலை. 100% என்பதில் 50%, 53%, 47% ஓட்டே போடலை.
இல்லை, நகரங்கள் வந்து இந்த மாதிரி புறக்கணிக்குதா ஓட்டு போடுறத? ஏன்னா கிராம மக்கள் இப்போ தருமபுரியில் ஒரு 80% ஆகியிருக்கு அப்படின்னும் போது 30% வந்து இதாகுதுங்க.
ஆமாம்
சென்னைக்கும் தருமபுரிக்கும் உள்ள வித்தியாசம் 30% இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அப்போ நகரங்களில் இருக்கிற மக்கள் வந்து விருப்பப்படலையா ஓட்டு போடுறது?
ஓட்டு போட விருப்பப்படலை. அதுதான் உண்மை. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, வேட்பாளர்கள் மீது நம்பிக்கை இல்லை.
ஓ, அப்படி எடுத்துக்கலாம்.
ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருக்கு, வேட்பாளர் மீது நம்பிக்கை இல்லை.
வேட்பாளர்கள் மீது நம்பிக்கை, எந்த வேட்பாளர் மீது நம்பிக்கை இல்லையா?
ஏன்னா ஆமாம் ஆமாம் ஆமாம், திமுக, அதிமுக, பிஜேபி மூணு ஒரே கட்சி தானே, ஒரே அமைப்பு தானே.
திமுக, அதிமுக. ம்.
எல்லாமே நாடாளுமன்றத்துக்கு போவது என்பது ஒரு சம்பிரதாயம், ஒரு பதவி.
ம்.
மக்களுக்கான பிரதிநிதிங்கிறதெல்லாம் இல்லை. இப்போ இதில் மக்களுக்கான பிரதிநிதி யார்?
ம்.
டிஆர் பாலு மக்களுக்கான பிரதிநிதியா? ஜெகத்ரட்சகன் மக்களுக்கான பிரதிநிதியா? ஏசி சண்முகம் மக்களுக்கான பிரதிநிதியா? இப்படி எடுத்துங்க. நீங்கள் ஒரு லிஸ்ட் எடுத்தீங்கன்னா 40 தொகுதிகளிலுமே 20 பேருக்கும் மக்களுக்கு தொடர்பே இல்லை. தயாநிதி மாறன், கனிமொழி,
அங்கே மட்டும்தான் கொஞ்சம் நல்லா ஆயிருக்கு மத்திய சென்னையில்.
ஆமாம்,
சென்னையில் கம்பேர் பண்ணால் மத்திய சென்னை தான் அதிகம்.
மத்திய சென்னை, ஆமாம், 56.
ம்.
அப்போ இவர்களெல்லாம் மிக எளிதாக போய் அணுக முடியாது. கலாநிதி வீராசாமி, இவர்களெல்லாம் நீங்கள் நார்த்து மெட்ராஸு ரொம்ப மீனவர்கள், தலித் மக்கள் இருக்கக்கூடிய பகுதி. நீங்கள் சில ஏரியாக்களில் சாக்கடை நீரை பம்ப் பண்ணி தள்ளணும், அப்போ தான் வெளியே போகும்.
ம்.
எத்தனை வருஷமா? 20 வருஷமா அப்படி இருக்கு. வட சென்னையில் கொருக்குப்பேட்டை போன்ற ஏரியாக்கள்லாம் வீட்டுக்கு முன்னாடி சாக்கடை குழி வெட்டி அங்கே கிடக்கு. பார்த்துருக்கீங்களா? ஆர்கே நகர் தொகுதி election வேலை செய்ய போகும்போது நேரடியாகவே பார்த்தோம். அதை பம்ப் பண்ணி தள்ளி விடணும், போகாது, ஏன்னா பள்ளம். அதுக்கு 20 வருஷமாக இல்லை சாக்கடையில் கொசு மொய்க்குது, குழந்தை குட்டியெல்லாம் அங்கே தான் இருக்குது. இது நீங்கள் அடுத்த இப்போ ரெண்டாவது முறை நிற்கிறாரு கலாநிதி வீராசாமி, அவங்க அப்பா வீராசாமி கருணாநிதியோட நிழல், பலாயிரம் கோடி தொழில் இருக்குது. இந்த தொழிலை காப்பாற்றிக்கிறதுக்கு அவருக்கு ஒரு லேபிள் வேணும், எம்பி வேணும். பேப்பர் மில்லு உட்பட பலாயிரம் கோடி. அவங்க சித்தப்பா தான் 7 ஸ்டார் அட்வர்டைஸ்மெண்ட் தமிழ்நாடு முழுக்க ஹோல்டிங் அவர் தான். அப்போ இந்த தொழிலுக்கு அவருக்கு ஒரு அடையாளம் வேணும். அரசியல் இல்லைன்னா எல்லாம் ஏமாற்றிட்டு போயிடுவான், பயப்பட மாட்டான். அதுக்கு ஒரு எம்பி வேணும், கலாநிதி வீராசாமி. அதே போல் நீங்கள் அருண் நேரு, நேருடைய மகன், அப்பாவுக்கு பின்னாடி பல நீங்கள் ட்ரூ வேல்யூ பில்டர்ஸ் பல ஒரு 20,000 கோடி அமெரிக்காவில் ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்க. இதுக்கு அவருக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அடையாள அட்டை வேணும். நேருக்கிட்டேயோ நீங்கள் ஜெகத்ரட்சகிட்டேயோ சாதாரணமான ஒரு நபர் ஓட்டு போட்ட ஒரு நபர் போய் பார்த்துட முடியுமா? ஜெகத்ரட்சக்கு ஒரு பெரிய ஒரு எஜுகேஷன் மிஷினரி, பல ஆயிரம் கோடி, அவரை போய் சாதாரண போய் மறித்து பார்த்துட முடியுமா? டிரைவரை பார்க்கணும், பிஏவை பார்க்கணும், செக்யூரிட்டியை பார்க்கணும், வாட்ச்மேனை பார்க்கணும். சாதாரண அரசியல்வாதி அவர் நேரம் போயெல்லாம் பார்க்க முடியாது. கவுன்சிலராக தெருவில் தெரியுமா, சைக்கிளையோ வாயா டிச்சர் தண்ணி வழின்னு பார்த்துடலாம். ஜெகத்ரட்சன் போய் பார்த்துட முடியுமா? தயாநிதி மாறனை போய் பார்த்துட முடியுமா? போர்ட் கிளப்பில் போய் போர்ட் கிளப்புக்குள்ளே ஓட்டு போட்ட ஒரு மீனவர் பண்ண போய் இந்த மீன் வாடையோடு போயிட முடியுமா? போர்ட் கிளப்புக்குள்ளே தயாநிதி மாறன் பக்க அந்த போர்ட் கிளப்புக்கு ஏரியாக்கே போக முடியாது. 500 கோடி ரூபாய் இருக்கிறவங்க தான் அங்கே குடியிருக்க முடியும். எங்கே? போர்ட் கிளப்பில். அப்போ மக்கள் என்ன நினைக்கிறான், இவர்களெல்லாம் நமக்கான ஆட்கள் இல்லை. நீங்கள் சிதம்பரத்தில் சாரி சிவகங்கையில் கார்த்தி சிதம்பரம் அவர் உபயோகப்படுத்துகிற காரே 5 கோடி ரூபா கார். அவரை போய் யாராவது நீங்கள் மக்கள் அங்கே கேட்குறான், ஏன் ஓட்டே போட வேண்டாம் போயாங்கிறாரு.
இல்லை, அவரே சொல்றாரு.
அவரே சொல்கிறாரு, நீ ஒரு ஓட்டெல்லாம் ஜெயிக்க போகிற போ.
இல்லை, வேட்பாளர்களுக்கும் மக்களுக்குமான அந்த தொடர்புன்றது ரொம்ப கம்மியா இருக்கு, அதனால ஓட்டு போட வரல.
அதுதான் காரணம், அதுதான் காரணம்.
ஆனா கிராமங்கள்ல கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுக்கு என்ன சார் காரணம்?
இல்லை கிராமங்கள் என்னென்னா, கிராமங்களில் அவனுக்கு தெரிஞ்ச தலைவர் உள்ளூர் தலைவர் தான்.
அதை வச்சு போட்டு போடுறாங்க.
அவனுக்கு ரெட்டையில் உதயசூரியன் ரெண்டும் தெரியுது, லோக்கல் ஆள்.
உதயசூரியன்.
யார் கேண்டிடேட்னே தெரியாது, யார் வேட்பாளர்னே தெரியாது.
தெரியாது, அதெல்லாம் தெரியாது.
லோக்கலில் அவர் சரி அம்மா நீ எனக்கு ஓட்டு போடு, நீ எனக்கு ஓட்டு போடணும், அப்போ ரைட் சரி நம்மால் உதயசூரியன் சீனில் ஓட்டு கேட்குறாரு, இவர் இந்த ஏரியா கவுன்சிலர், ஒன்றியம், நகரம், இப்படி தான் நடக்குதே தவிர அவர்களுக்கு கிடையாது.
ம்
என்ன காரணம் கேட்டிங்கன்னா ஒரு பெரிய இடைவெளி. நீங்கள் விருதுநகரில் மாணிக் தாகூர் அவர் டெல்லியில் வீடு குடியிருக்கு, டெல்லியில் தான் குடியிருக்கார். நிற்கிறது எங்கே? விருதுநகரில். விருதுநகருக்கு அவருக்கு என்ன சம்பந்தம்? காங்கிரஸில் சீட்டு கொடுக்குறாங்க, நிற்கிறார். குழந்தை குட்டி பொண்டாட்டி குடியில் படிக்கிறது இருக்கிறது வேலை பார்க்கறது எங்கே?
டெல்லி.
டெல்லியில். இதில் டூர் வர்ற மாதிரி தொகுதிக்கு வருவார். அப்போ எப்படி மக்கள் ஓட்டு போடுவான்? போன முறை அவருக்கு 43% தான் ஓட்டே அவருக்கு. 57% எல்லாத்துக்கும் விழுகும்போது இப்போ அவருக்கு 40, அவர் நிற்கவே மாட்டேன்ட்டார், நான் ஜெயிக்க முடியாதுன்ட்டார். ராகுல் காந்திகிட்டே எனக்கு வேறு தொகுதி மாற்றி கொடு, இந்த தொகுதியே வேண்டான்ட்டார். இல்லை நீ ஜெயிப்ப போ, ஏன்னா அதிமுக பிஜேபி தனித்தனியாக நிற்கிது.
ம்.
முதல்ல ஒரே ஒன்றா நின்றுது, இப்போ அப்போ ஈஸியாக ஜெயிச்சிருப்போ.
தனித்தனியாக.
ராகுல் காந்தி சொன்ன பிறகு வந்து நிற்கிறார். ஏசி சண்முகம் வேலூரில் அவர் பெரிய கல்வி குழுமத்தினுடைய தலைவர். சீட்டு கேட்குறவனா இப்போ பள்ளிக்கூடத்தில் அட்மிஷன் கேட்குறவனா போய் பார்க்க முடியாது. அவர் எப்படி ஓட்டு போட போய் பார்ப்பான்? அவர் இப்போ ஏறக்குறைய ஒரு 25,000 கோடி முதலீடு உள்ள ஒரு பெரிய கல்வி நிறுவனத்தினுடைய தலைவர். ஜெகத் ரட்சகா அதை விட பெரிய நிறுவனம். நீங்கள் சிலோனில் பெட்ரோலியம் சுத்திகரிப்பால் 28,000 கோடி போச்சு. சைனாக்காரன் எடுத்துட்டான், போயிட்டு போய் வந்துட்டார். எவ்வளோ அமௌண்ட்டு? அப்போது 28,000 கோடி வச்சுருக்கிற சிங்கப்பூரில் கம்பெனி வச்சு, ஒரு செல் கம்பெனியை வச்சு இலங்கை முழுக்க பெட்ரோல் டீசலை பெட்ரோல் பங்க் நடத்துகிற ஒருவரை ஒரு குப்பனை சுப்பனை போய் பார்த்துட முடியுமா? பார்க்க முடியாது. அப்போ அவன் எப்படி இது யாருன்னு இதில் நம்ம இவருக்கு ஓட்டு போட்டு என்ன பண்ண போகிறோம்? அதனால் உதயசூரியன் சின்னத்து மேலே வெறுப்பு. இதுதான் இந்த தேர்தல் இவ்வளவு வாக்குப்பதிவு. நானே மத்தியானம் வரைக்கும் பார்த்தா 40 தான் பதிவாச்சு.
ஆமாம்,
அப்போ நான் என்ன நினச்சேன், ரொம்ப அது அதிர்ச்சியாக போச்சு.
ஆர்வமாக இருக்கு.
என்னடா இந்த ஜனநாயகம் இவ்வளோ தூரம் கீழே போயிருக்கு. நீங்கள் யூபிலே அப்படி தான் ஆயிருக்கு. பீகார், யூபி, மகாராஷ்டிரா பார்த்தீங்கன்னா 40, 45 தான் பார்த்தீங்களா?
ஆமாம்,
அப்போ மக்கள் என்ன நினைக்கிறான்? இந்த ஜனநாயக வேட்பாளர்கள் மீது, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருக்கு,
வேட்பாளர்கள் நம்பிக்கை இல்லை.
நம்பிக்கை இல்லை. இவன் நமக்கான ஆள் இல்லை, இவன் நமக்கான ஆள் இல்லை.
ம். இல்லை, இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது இல்லை சார், நிறைய பேரோட அது வந்து வேட்பாளர் பட்டியலில் அவங்க பேரே இல்லை, மன்னிக்கணும், வாக்காளர் பட்டியலில் அவங்க பேரே இல்லை, நிறைய பேர் இது நீக்கப்பட்டிருக்கு, நிறைய பேர் ஓட்டு போட போய் ஏமாந்து ரிட்டர்ன் வந்திருக்காங்கன்ற குறைகளும் இருக்கு.
இல்லை, அது 1,00,000 பேருக்கு மேலே எனக்கு இப்போ வந்த தகவல்லையும் 1,00,000 பேருக்கு மேலே பேர் இல்லைன்னு அண்ணாமலையே தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கார். வினோஜ் அண்ணாமலை ரெண்டு பேருமே உண்மைதான். அது அதிகாரிகள் வேணும்னு இந்த தவறை பண்ணுறாங்க. அந்த அதிகாரிகள் என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க? அரசாங்கம் தேர்தல் ஆணையம் என்ன நடவடிக்கை எடுக்குது? எடுக்கிறது இல்லை. அப்போ இதெல்லாம் யாருடைய தப்பு? ஜனநாயகத்தினுடைய தப்பு. அது அந்த அதிகாரி சஸ்பெண்ட் பண்ணுமாலே ஏன் இந்த இது இத்தனை பேர் ஏன் விடுபட்டு போகிறது என்ன காரணம்? எந்த அதிகாரி ஒரு ஆய்வு பண்ணார்? யார் அந்த தொகுதி இன்ஸ்பெக்ஷனு? யார் டிஆர்ஓ, ஆர்டிஓ யார்? அந்த ஆய்வு செஞ்ச அதிகாரி குழு யார்? இதெல்லாம் ஆய்வு பண்ணி நீங்கள் நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? தேர்தல் முடிஞ்சதுன்னா எல்லாம் முடிஞ்சுது, அடுத்த 5 வருஷம் கழிச்சு தான். அப்போது இதெல்லாம் யாருடைய தப்பு? தேர்தல் ஆணையத்தினுடைய தப்பு. தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரமே தேர்தல் முடிஞ்சதுன்னா அதை யார் சீந்திர கால் இருக்காது.
இன்னொரு இல்லை இல்லை நீங்கள் சொல்லுங்க.
தேர்தல் ஆணையம் என்பதை தேர்தல் அறிவித்த தேதியிலிருந்து வெற்றி பெற்ற முடிஞ்சதுன்னா தேர்தல் ஆணையமும் செல்லாமல் போயிடும். இப்போ யார் போய் நடவடிக்கை எடுக்கிறது?
ம்.
அப்போது இந்த வாக்காளர் பேர் இத்தனை பேர் பேர் ஏன் விட்டீங்க?
இல்லை, அவங்களோட தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் ஒரு மாதத்திற்கு முன்பே வந்து இதற்கான இதெல்லாமே நாங்கள் நடைமுறையெல்லாம் கொடுத்துட்டோம், மக்கள் அது வந்து அதை கவனிக்கலைன்ற மாதிரியான விஷயங்களை வந்து சொல்றாரு சத்யபிரதா சார்.
இல்லை, மக்கள் கவனிக்கிறங்கிறத மக்கள் கவனத்தை கொண்டு போய் சொல்லணுமா? ஏன் அப்படி கொண்டு போன மாதிரி தெரியலையே பல பேருக்கு. ஏங்க இப்போ பெயர் மாற்ற பட்டியல் நீங்கள் ஒட்டணுமா இல்லையா? கலெக்டர் ஆஃபீஸில், தாலுக்கா ஆஃபீஸில் ஒட்டணுமா இல்லையா? பள்ளிக்கூடத்தில் ஒட்டணுமா இல்லையா? மக்களுக்கு அவேர்னஸ் தாங்க அரசாங்கம். அதை செய்ய தவிர யாருடைய கடமை? மக்கள் மேலே குறையே சொல்லாதீங்க. மக்கள் ஓடிட்டே இருப்பான், மக்கள் வேலைக்கு போவான். இது இது இதெல்லாம் வேலை. அரசுக்கு என்ன வேலை? அரசு அதிகாரிகளுக்கு என்ன வேலை? விழிப்புணர்வுன்னு ஏன் வச்சுருக்கான்? அவேர்னஸ் ஏன் வச்சுருக்கான்? விழிப்புணர்வு கூட்டம்னு வச்சுருக்கான், விஜிலன்ஸ்னு வச்சுருக்கான். எதுக்கு? நீங்கள் ஒரு விஷயத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தணும். டிவியில் இருக்குது. இப்போ எவ்வளோ தொலைத்தொடர்பு சாதனம் வந்துருச்சு. வாக்காளர் பட்டியல் மாற்றப்பட்டது, வாக்காளர் பட்டியல் பெயர் விடுபட்டவர்கள் பதிவு செய்து கொள்ளவும். இப்போ நீங்கள் ஆட்டோவில் மைக் கட்டி எத்தனை பேர் சொல்கிறீங்க? தேர்தல் பேர் இல்லாதவங்க பதியுங்க, பதிவு செய்யுங்கன்னு சொல்கிறீங்களா இல்லையா? அப்போ இதெல்லாம் சொல்ல வேண்டிய யாருடைய கடமை?
தேர்தல் ஆணையத்தோட.
அப்போ தேர்தல் ஆணையத்து இப்போ 1 லட்சம் பேர் வாக்காளர் இல்லைன்னா முழு பொறுப்பு தேர்தல் ஆணையம் தான்.
ம்
தேர்தல் ஆணையம் இதில் கவனம் செலுத்தலை. தேர்தல் ஆணையம் தாசில்தாரை வேலை வாங்கலை, தேர்தல் ஆணையம் ஆர்டிஓ வேலை வாங்கலை, டிஆர்ஓ வேலை வாங்கலை, கலெக்டர் வேலை வாங்கலை.
ம் இதெல்லாம் நடந்திருந்தா இன்னும் ஒரு 8% ஓட்டு, ஒரு 80% வரைக்கும் வந்திருக்கலாம்.
வந்திருக்கும்.
அது வந்து மிஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
தேர்தல் ஆணையம் தான் பொறுப்பு, அதிகாரிகள் தான் பொறுப்பு.
ம்
வேலை பல்லு இல்லாத ஆணையமாக இருக்குது. தேர்தல் முடிஞ்ச பிறகு அதோடு முடிஞ்சு போச்சு. திருப்பி தேர்தல் ஆணையம் எப்போ அடுத்த எப்போ தேர்தல் அறிவிக்கிறாங்களோ அப்போ தான் கலெக்டர், தாசு, ஆர்டிஓலாம் தேர்தல் ஆணையம் கண்ட்ரோலுக்கு போவாங்க.
ம்
அப்போ அதை வேலை வாங்கணும், வேலை வாங்க, அப்போ தான் வேலை வாங்குறது. இதுதான் இப்போ இந்த தேர்தல் அதிகாரிகள் சரியாக தன்னுடைய பணியை செய்யாதனால தான் இந்த வாக்கள் விடுபட்டு போச்சு.
இன்னொரு பக்கம் தேர்தல் அப்படின்னாலே எல்லாரும் ஓட்டு போட போகும்போது திரைப்பிரபலங்களும் ஓட்டு போடுறதுக்காக வருவாங்க. அதில் நம்ம எல்லாரையும் வழக்கம் போல் எல்லாரையும் பார்க்கலாம். ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜய், அஜித் அப்படின்னு. விஷால் அவர்கள் கூட வந்திருந்தார். சைக்கிளில் ஓட்டு போட வந்திருந்துன்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன் திடீர்னு சைக்கிள்? ஏன்னா போன தடவை ஓட்டு போடும்போது விஜய் அவர்கள் சைக்கிளில் வந்தார். அது ஒரு பெரிய இதை ஏற்படுத்துச்சு, இம்பேக்டை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் என்ன கலர் வண்டியில் வந்தார், ஏன் சைக்கிளில் வந்தாருன்னு ஒரு பெரிய கூட்டம் இருந்துச்சு. அது பெரிய சலசலப்பை ஏற்படுத்துச்சு. இப்போ இவர் சைக்கிளில் வந்தார், யாருமே பார்த்த மாதிரி தெரியலை. உங்களுக்கு எதுவும் அதை பற்றின தகவல் இருக்கா?
இல்லை, இப்போ அவருக்கு விஜய் தொடர்ந்து அவர் கட்சி ஆரம்பிக்க போகிறத சொல்லிட்டு இருக்கார். ரத்னம் படம் வந்து ரெட் ஜெயிண்ட்டு பல தியேட்டரில் செண்பகமூர்த்தி போட மறுத்துட்டார்.
சரி.
இப்போ அதனால் என்னை அரசியலுக்கு தள்ளி விடுறீங்க, என்னை அரசியலுக்கு நான் நேற்று பேட்டி இப்போ அதான், நீங்கள் செய்கிற வேலையை ஒழுங்காக செஞ்சால் நான் அரசியல் வர வேண்டியதில்லை, நீங்கள் வேலை செய்யாதனால நான் அரசியலுக்கு வர போகிறேன்.
ம் தள்ளி விடுறீங்க. ம் ம் அவர் படத்தை ரிலீஸ் பண்ணலன்றதுக்காகவா?
அதுதான் வேறு அரசியல், வேறு என்ன?
ம்
விஜய் இதுக்கு வந்தார், அதுதானே பிரச்சனை. தியேட்டர் தர மாட்டேங்கிறான், ஸ்டேடியம் தர மாட்டேங்கிறான், உதயநிதி எல்லாம் போலீஸை விட்டு எங்களை விரட்டுறீங்க. ஐடிக்காரன் என்னை நடுவில் காரில் உட்கார வச்சு கூப்பிட்டு வரான். என்கிட்ட BMW 10 BMW இருக்குது. நடுவில் காலை நீங்கள் கீழே வைக்க முடியல, அந்த திண்டு மாதிரி இருக்குது, அது நடுவில் உட்கார வச்சு இப்படியே நான் மெட்ராஸுக்கு வர்றேன். அப்போ எனக்கு நான் ஒரு அரசியல் தலைவனாக இருந்தால் உதயநிதி போய் கூட்டு வந்துருவீங்களா? அப்படி உதயநிதி எப்படி கூட்டு வர முடியுமா? அப்போ என்னை கூட்டு வரீங்க. நான் அரசியல் தலைவராக இருந்தால் வழி பூரா என் தொண்டை மறிச்சிடுவான்.
ம்.
இன்கம் டேக்ஸ்கார 1 லட்சம் தொண்டை மறிப்பான்.
மறிச்சிருவான்.
திருநெல்வேலியிலேருந்து வந்து சேர்றதுக்கு 3 நாள் ஆகும்.
ம்.
இப்போ எனக்கு அரசியல் இல்லைனால நீங்கள் இன்கம் டேக்ஸ் அதிகாரி அந்த பக்கம் ஒருத்தர் இந்த பக்கம் நான் இப்போ தேடப்பட குற்றவாளியா? அப்போ என்னைய அசிங்கப்படுத்தணும், தனிமைப்படுத்தணும், அவமானப்படுத்தணும் என்பதற்காக போலீஸ் வேனில் குற்றவாளி கூட்டிகிட்டு வர மாதிரி தப்பிச்சு ஓடிடுவான்ல, அந்த பக்கம் ஒரு போலீஸ், இந்த பக்கம் ஒரு போலீஸ், நடுவில் குற்றவாளி குறைச்சி கூட்டுருவாங்க. அதே போல் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் எங்கேருந்து நெய்வேலியிலேருந்து சென்னை கூட்டு வந்திருக்கீங்க.
நெய்வேலியில
நானே ஒரு கேரவன் வேலை படுத்துட்டு போகிறவன், ஒரு பஸ்ஸு கேரவன் பஸ்ஸில் படுத்துட்டு தான் ஷூட்டிங் வேலை போகிறாள். என்ன கால் டாக்ஸி இருக்கும். அப்போ எனக்கு அரசியல் வேணும். இதுதான் இதை ஃபாலோ பண்ணி தான் விஷால் என்னங்கிறாரு.
இல்லை, அவர் பண்ணும்போது கூட இப்போ ஒரு கூட்டம் அவருக்குன்னு வருது. நேற்று அவர் ஓட்டு போட வரும்போது கூட நம்ம பார்த்தோம், அவ்வளவு நெரிசல் இருந்துச்சு. ஆனால் இவர் அவர் ஃபாலோ பண்ணி வராரு, யாரும் கண்டுக்காத மாதிரி இருக்கே அவரை விஷால.
இல்லை கண்டுக்காத மாதிரி தான் இப்போ தான் அவர் டெவலப் ஆகி வர்றாரு. இது அண்ணனை வழியே தம்பியா வழி தானே. இப்போ அவர் ஆர்கே நகரில் போய் election நின்னார், நாமினேஷன் தாக்கல் பண்ண முடியல, தப்பு தப்பாக எழுதி கொடுத்துட்டாரு. இப்போ விஷாலுக்கு என்னென்னா விஜய்க்கு கிடைச்ச மரியாதை நமக்கு எப்படி கிடைக்காம போகும்? அதனால் அவரும் அதை திரைப்படத்துறையை பொறுத்த வரைக்கும் கிளாமர் தானே அரசியல்.
ம் ம்.
அதனால் விஷாலை ஒட்டி தான் உதயநிதியே வந்தார். பார்க் ஹோட்டலுக்கு எப்போ அந்த கொரோனா டைமில் விஷால் போகிறாரு, செக் பண்ணாமல் எல்லாம் விட்டுறாங்க. சினிமா நடிகர்னா ஒரு பெரிய கிளாமர். ஒரு காலத்தில் திமுக ஆட்சி 2006-11 பீடில் இவர் போகிறாரு, இவரை செக்யூரிட்டி எல்லாம் இன்ச்சு பை இன்ச்சாக செக் பண்ணுறான். ஆட்சி அவங்க ஆட்சி, அவங்க அப்பா மேயரு தெரியல. ஆனால் விஷால் போகிறாரு, விட்டா கொரோனா காலத்தையும் விட்டுறான்.
விட்டுறாங்க,
அப்போ பார்த்தாரு, நம்ம தமிழ்நாட்டை ஆளுகிற குடும்பம் நம்மளை செக்யூரிட்டி இன்ச்சு பை இன்ச்சாக செக் பண்ணுறான், ஒரு சினிமாக்காரனை விட்டுட்டான்.
விட்டுட்டாங்க.
அதனால தான் அவர் சினிமாக்கே வர்றாரு. யார்?
உதயநிதி.
உதயநிதி. இப்போ அதே கதை விஷாலும். விஷால் ஏன் வர்றாருன்னா விஜய்க்கு ஒரு பெரிய செல்வாக்கு கூடிடுச்சு, நம்ம அதை ஃபாலோ பண்ணால் நம்மளும் நாட்டில் முதலமைச்சர் ஆயிடலாம்.
ம்
விஜய் முதலமைச்சராக நம்ம ஏன் முதலமைச்சர்? விஜய் இருக்கிற காலத்தில் நம்மளும் இருக்கோம்ல.
ம் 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 ம்
நம்ம படமே ஓடுதே, நம்மளும் ரத்தன படம் எடுத்திருக்கோம், மார்க் ஆண்டனி எடுத்தோம், 100 கோடி வியாபாரம் ஆகுதே.
ம்.
அப்போ ஏன் நம்ம ஆகக்கூடாது? அதனால் விஷால் ரெட்டியும் இப்போ அரசியலுக்கு வர போகிறார். அதனால் சைக்கிளில் வந்தது.
இந்த அண்ணாமலை ஒரு குற்றச்சாட்டு சொன்னார், 1 லட்சம் ஓட்டுகள் வந்து இல்லைன்னு சொன்னார். அந்த குற்றச்சாட்டை எப்படி பார்க்குறீங்க? அது தேர்தல் ஆணையத்துக்காக வச்ச ஒரு குற்றச்சாட்டாக பார்க்குறீங்களா, இல்லை அவருக்கு வந்து தோல்வி அடைவார்ன்ற ஒரு இது பேசப்படுது இல்லையா, விஷயம் சொல்லப்படுது இல்லையா?
இல்லை, அவர் தோல்வி தான், அதில் ஜெயிக்க முடியாது, வேறு விஷயம். இல்லை, இந்த புகார் வினோச்சும் சொல்கிறாரு, 1 லட்சம் ஓட்டு இல்லை, அவரும் 1 லட்சம் ஓட்டு இல்லைங்கிறார். நீங்கள் 1 லட்சம் ஓட்டு இல்லை என்பது உண்மைதான். ஏன்னா நிறைய வாக்காளர்கள் விடுபட்டு போயிருக்கு. தேர்தல் ஆணைய அதிகாரிகள் பல இடங்களில் பல பேர் மாறி போயிருக்கு, விடுபட்டுருக்கு. இதெல்லாமே இவர்கள் வெற்றி பெறுவதற்கு முன்பு நடந்த விஷயம். வெற்றியோ தோல்வியோ வெற்றியை பெறட்டும். ஆனால் தேர்தல் ஆணையத்தின் மீது குற்றச்சாட்டு சொல்லுவது நீங்கள் அது நியாயமான விஷயம்தான். ஏன்னா தேர்தல் ஆணையம் முழுமையாக பணி செய்யலை, நிறைய பேர் விடுபட்டு போயிருக்கு. அதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு தேர்தல் ஆணையம் தேர்தலுக்கு முன்பு அதை செய்யலைங்கிற குற்றச்சாட்டை அவரே சொல்கிறார்.
இன்னொரு பல சுவாரஸ்யமான விஷயங்கள் நேற்று இந்த ஓட்டு போடுற விஷயத்துல நடக்கும்போது குஷ்பு அவர்கள் வந்து குடும்பத்தோட ஓட்டு போட்டுட்டு போயிட்டு எக்ஸ் தளத்தில் போய் ஒரு பதிவு போடுறாரு, ஓட் இந்தியா அப்படின்னு ஒன்று போட்டுறாரு. திடீர்னு ஒரு சலசலப்பு, அவர் வந்து இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக வந்து ஓட்டு போட சொல்றாரு அப்படின்னு. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி அவங்க வந்து பிரச்சாரம் பண்ணலை, எனக்கு வந்து டாக்டர் அறிவுரைப்படி நான் வந்து பிரச்சாரம் பண்ணலைன்னு சொன்னது, அது ஒரு காரணமாக இருக்குது. இன்னொரு பக்கம் ராதிகா கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, மக்கள் என்ன மனநிலையில் இருக்காங்கன்னும் போது மக்கள் மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்கன்னு அந்த இவர் செய்தியாளர் டக்குன்னு அப்போ இந்தியா கூட்டணிக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்களான்னு ஒரு கேட்டார். இந்த விஷயங்கள்லாம் எப்படி பார்க்குறீங்க? இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறைய நடந்துச்சு நேற்று.
இல்லை, அதாவது குஷ்பு பொறுத்த வரைக்கும் நீங்கள் நேற்று வந்து ராதிகாவுக்கு விருதுநகர் கொடுக்குறீங்க, எனக்கு ஒரு தொகுதி வேணும், வேலூருக்கு வேணும்னு கேட்க அந்த மாதிரி வேலூர் தொகுதி மேலே ஒரு அஃபெக்ஷன்.
ம் இருந்தாங்க.
ஆமாம், ஏன்னா அந்த அம்மாவுக்கு முஸ்லீம்னு ஒரு அடையாளம் இருக்குது, அதனால் வேலூர் தொகுதி வேணும்னு கேட்குறாங்க.
ம் ம்
ஏதோ தொகுதி கேட்குறாங்க. அண்ணாமலை அதை கன்சிடரே பண்ணலை. நேற்று வந்து ராதிகாவுக்கு விருதுநகரை ஒதுக்குறாரு. அதனால் அந்த அம்மா கோபத்தில் பிரச்சாரத்துக்கே வரல.
அதுதான் காரணம்.
அதுதான் காரணம், வேற ஒன்றும் காரணம் இல்லை.
ஓ,
நீங்கள் இப்போ ராதிகா பொறுத்த வரைக்கும் ராதிகாவுக்கு ஒரு அரசியல் அங்கீகாரம் தேவைப்படுது.
எதனால்?
ஏன்னா இப்போ ஒரு சரத்குமாருக்கு தலையெல்லாம் முடியெல்லாம் கடன்.
ஆ
ஒவ்வொரு முடி எவ்வளோ தலையில் இருக்குமோ ஒவ்வொரு முடிக்கும் அவ்வளோ கடன் இருக்குது.
ஆ
அதே போல் ராதிகாவுக்கு பெருசாக வருமானம் இல்லை.
சரி.
சின்ன திரை, நாடகம், டிவி, திரைப்படம் எல்லாம் நீங்கள் அடைபட்டு போச்சு. அப்போ அந்த மாதிரி பிஜேபிகிட்ட போய் சரண்டர் ஆவதை தவிர வழி இல்லை. பிஜேபிக்கு சரண்டர் ஆகுனா அந்த அரசு விளம்பரம் படம் டிடிஹெச் ராதிகா, அதாவது குஷ்புக்கு 100 கோடி ரூபாய்க்கு வருஷத்துக்கு கொடுக்குறாங்க.
ம்
இது இந்த அம்மாவுக்கு ஒரு 50 கோடி கொடுத்தா வருமானம் 100 கோடி ரூபாய் கொடுக்குறாங்க.
குஷ்புக்கு 100 கோடியா? எதுக்காக சார் குஷ்புக்கு 100 கோடி கொடுக்கணும்?
அரசு விளம்பர படங்கள் எடுப்பதற்கான கான்ட்ராக்ட்
ஓ ம்
நீங்கள் சினிமா தேட்டரில் போய் படம் போட்டாலும் மோடி வருவார்ல, ஏழை எளிய மக்களுக்கு வீடு கட்டி கொடுத்தாரு, கழிவறை கட்டி கொடுத்தாரு, மோடி கேஸ் கனெக்ஷனுக்கு மானியம் கொடுத்தாரு.
ஆ. ம்.
இந்த விளம்பர படம் ஓடுதல்ல மத்திய அரசாங்கம் செய்த நல திட்டங்கள்.
ம். ம். ம்.
இது வந்து விளம்பர படம் எடுக்கிறதுக்கு குஷ்பு ஒரு கம்பெனி வச்சுருக்கு. அந்த கம்பெனிக்கு 100 கோடி ரூபாய் இந்த வருஷம் கொடுத்துருக்காங்க விளம்பரம்.
ம்.
100 கோடி ரூபாய்க்கு விளம்பரம் எடுத்தால் அந்த அம்மாவுக்கு ஒரு 50 கோடி ரூபாய் கிடைக்கும். இப்போ அதே ராதிகா எதிர்பார்த்தா உள்ளே போயிருக்கு. இதுதான் இப்போ
இல்லை, அப்போ உள்ளே போயிருக்காங்கன்னா அப்போ அந்த வாய்ப்பு எப்படி இருக்கு?
கண்டிப்பாக கிடைக்கும்.
ஆ.
அதெல்லாம் பேசி தானே உள்ளே போகிறாங்க.
இல்லை, நான் கேட்குறது வெற்றி கேட்டேன். வெற்றி.
வெற்றி வாய்ப்பை இல்லை, வெற்றி வாய்ப்பு மக்கள் தான் முடிவு பண்ணணும்.
ஆ.
அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கு களமே இல்லை.
ம்.
ஏன்னா காங்கிரஸ் 2 முறை ஜெயிச்சார் மாணிக் தாக்கூர்.
சரி.
மூணாவது இப்போ விஜயகாந்த், இப்போ பிரபாகரன், விஜய் பிரபாகரன் போயிருக்கார்.
ம்.
விஜய் பிரபாகரனும் ராதிகாவும் ஒன்றா இருந்தால் ஒருவேளை வாய்ப்பு இருந்திருக்கும்.
ம்.
போன தேர்தலில் பாஜகவும் அதிமுக ஒன்றா இருந்தது, அப்போ வாய்ப்பு இருந்தது.
ஆமாம்.
இப்போ பிரிஞ்சதுனால வாய்ப்பு இல்லை.
ஓ.
வாய்ப்பு யாருக்குன்னா மாணிக் தாக்கூர் ஜெயிச்சிருவார்.
இல்லை, குஷ்பு சொன்னீங்க. குஷ்புக்கு வந்து வேலூர் தொகுதி ஒதுக்கப்படலைன்னு. ஆனால் சில நாட்கள் பிரச்சாரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நிறுத்திட்டாங்களே, ஏன்? அப்போ அது ஆரம்பத்திலே பண்ணியிருக்கலாமே அவங்க.
இல்லை, ஆரம்பத்திலே பண்ணியிருக்கலாம். நீங்கள் குஷ்புவை ஒரு ஸ்டார் வேட்பாளராக இல்லைன்னா கூட ஸ்டார் பேச்சாளர், அந்த அம்மாவுக்கு ஆன முக்கியத்துவம் நீங்கள் அண்ணாமலை கொடுக்கல.
ஆ. பேச்சாளர்.
ராதிகா, அதாவது ராதிகாவுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் கொடுக்கல.
ஆ. இல்லை, அதனுடைய வெளிப்பாடு அந்த ஓட் இந்தியா அப்படின்னு போட்டதெல்லாம் அதனுடைய வெளிப்பாடா?
அது வேற என்ன? நீங்கள் அதிருப்தி அதில் அதாவது அவங்க எப்படி போட்டிருப்பாங்கன்னா, இந்தியா கூட்டணி ஓட்டு போடுன்னு சொல்லியிருக்க மாட்டோம், 100 கோடி ரூபா காணிட்டு அப்போ கேன்சல் ஆயிரும்.
உடனே மாத்திட்டாங்க, நான் அப்படி சொல்லலை அப்படின்றத.
அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. நீங்கள் இந்தியர்கள் ஓட்டு போடுங்க, இந்தியர்கள் ஓட்டு போடுங்கன்னு நம்ம ஊடகவியலாளர் தான் பார்த்துருவான்.
ம். ஓட்டு போடுங்க.
ஓ, இந்தியானா கூட்டணி காங்கிரஸ் தானே.
ஆமாம்.
அப்போது நீங்கள் ஊடகவியலாளரை பொறுத்த வரைக்கும் எது ஏதாவது வாய்ப்பு கிடைக்கும்னு பார்த்து செய்தி ஆக்கிடுவான். அது அவர்களுக்கான தொழில் அது.
ம்.
அதனால் குஷ்புவுக்கு இப்போ அண்ணாமலை ஒரு ராதிகா கொடுத்த முக்கியத்துவம் கொடுக்கல, அந்த அம்மா ஒரு வருத்தத்தில் இருக்குது. அதுதான் அந்த அம்மா பிரச்சாரத்துக்கு வராத காரணம்.
பல இடங்கள்ல ஓட்டு போடப்படலை இல்லையா? பல இடங்கள்ல மக்கள் வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க, எங்களுக்கு நாங்கள் 4 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு, போட மாட்டோம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள். அதை எப்படி பார்க்கணும் சார் நம்ம அதை?
இல்லை, தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் வாக்குப்பதிவை மிக எளிமையாக்கணும். அப்படி எளிமையாக்கலை அப்படின்னா மக்கள் வந்து போராடத்தான் செய்வான். மக்களுக்கு அடிப்படை உரிமை வாக்களிப்பது.
ம்.
இப்போ வாக்களிப்பதை எளிமையாக்குவது தேர்தல் ஆணையத்தினுடைய கடமை.
ம்.
இரண்டுமே நம்ம புறக்கணிக்க முடியாது.
ம்.
அப்போது மக்கள் கேட்குற அந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டியது தேர்தல் ஆணையம். அது செய்யலைன்னா மக்கள் போராட்டத்தான் செய்வான். அடுத்த முறை அதை சரி செய்ய வேண்டும்.
ம்.
சரி செஞ்சால் தேர்தல் ஆணையத்துக்கு மறுபடியும் வாக்குப்பதிவு வரும். இல்லைன்னா அவர் அவங்க தேர்தலையே புறக்கணிச்சிருவான்.
இல்லை, இந்த இப்போ வெயிலும் ஒரு காரணமாக சொல்லப்பட்டது. இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏன் ஓட்டுப்பதிவு வந்து ஏன் இந்த அளவுக்கு ஆகலைன்னு காட்டுறதுக்கு வந்து வெயிலும் ஒரு காரணமாக சொல்லப்படுது. வெயில் காரணமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை, வெயில்லாம் காரணம் இல்லைங்க.
ஏன்னா பல இடங்கள்ல ஒரு 70-80% வந்திருக்குன்னும் போது
இல்லை, வெயில் காரணம் இல்லை. தேர்தல் ஆணையம் சரியாக மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய தாமதித்து விட்டது.
அதுதான் காரணம். இந்த ஓட்டுப்பதிவு குறைவுக்கு முக்கிய காரணமே தேர்தல் ஆணையத்துடைய
அதுதான் காரணம். தேர்தல் ஆணையத்தினுடைய தாமதம் தான்.
தாமதம் தான். மிக்க நன்றி சார். பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரெட்ரோலுக்ஸின் சார்பாக மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.